சிந்திப்போமே 1655. பஞ்சாக்கரன் பெயர் எல்லாம் கருதிடினே கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். நாளும் நாம் ஓதுவதாகிய பஞ்சாக்கர தேசிகனது திருப்பெயரென்றோ வேதங்களின் உச்சியில் வீற்றிருப்பது. விடுவதும் விருப்பொடு பற்றுவதும் ஆகிய பொருளை விளக்குவதும் அதுவே அன்றோ. நீங்குவதும் பின் புணர்வதும் முன்பு சேர்ந்த மயக்கத்தை நீக்குவதும் அது நீங்கிய வழி எஞ்சி நிற்பதும் எல்லாம் அவன் பெயரே அன்றோ. இப்படியாக அனைத்துமாய் இருப்பதால் ஓதுக குரு நாமம் என்று விளக்குகிறார் கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. ஓதுவதாகிய பஞ்சாக்கரன் பெயர் ஒன் மறையின் மீது வதிவது, நட்போடு இகலை விளக்குவதும் போதுவதும் பின் புணர்வதும் முன்னாய் புணர் மயக்கம் காதுவதும் கழன்று உள்ளது எல்லாம் கருதிடினே என்று ஶ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தனது ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலின் 18வது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். யாவும் ஓம் என உணர்வோம், குரு நாமம் ஓதுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.